டெய்லி விழ்வாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே தாவீது யாருன்னு தெரியும். ஒரு மேய்ப்பனாக இருந்துட்டு ஒரு ராஜாவாக்குனாரு. எப்படி ஆண்டவர் தாவீதை ராஜாவாக்குனார் தெரியுமாங்க? அதுதான் ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்துல சொல்லப்படுது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமாங்க, தாவீது ஒரு ஒரு நாளும் விருத்தி அடைறதுக்கு, அதாவது ஞானத்திலையும் சரி, அவனுடைய ஆசீர்வாதத்திலையும் சரி, அவன் செய்கிற எல்லா காரியத்திலையும் அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னா ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் அவன் கூட இருந்தது. நம்ம வாழ்க்கையும் தாவீது போலதான் நாமளும் செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது நம்மளும் தாவீது போல ஆண்டவர் விருத்தி அடைவ செய்வாரு. எப்படி தெரியுமாங்க? நீங்க சொல்லலாம், நான் ஒன்றும் ஒரு பெரிய தகுதி உள்ள ஆளு கிடையாது, நான் ஒன்றும் ஒரு பெரிய பணக்காரன் கிடையாது தாவீது போல அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஒரு சாதாரண மனுஷனான தாவீது, ஒரு மெய்ப்பனை, ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு தாவீதை ஆண்டவர் எப்படி ஒரு ராஜாவாக்குனாரு? அது போலதாங்க நம்ம கூட ஆண்டவர் இருக்கும்போது நீங்க எவ்வளோ பெரிய சூழ்நிலையில இருந்தாலும், எவ்வளோ பெரிய காரியத்துல இருந்தாலும் ஆண்டவர் உங்களை விருத்தி அடைய செய்வார். நீங்க நம்புங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.